வணக்கம். ஆலய தரிசனம் என்னும் பாகத்தினூடாக உங்களுடன் நான் இணைந்திருப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் தைப்பூசம். தைப்பூசம் என்பது முருகனுக்காக கொண்டாடும் விழாக்களில் தைப்பூசம் ஒன்றாகும். தைப்பூச விழாவானது பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வந்துள்ளது. பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி பிற்பகலிலிருந்து அடுத்த நாள் முழு நாளும் நாங்கள் இந்த தைப்பூச விழாவை நாங்கள் கொண்டாடலாம். த தைப்பூச விழா விழாவுக்கு ஒரு சிறிய வரலாறு உண்டு. அதை அந்த வரலாறின் ஒரு சிறு குறிப்பை காண்போம். முருகப்பெருமான் மாம்பழத்திற்காக palani சென்று குடிகொண்டது குடிகொண்டு அந்நாளே தைப்பூசமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. நாங்கள் தைப்பூசத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், ஆறு நாட்கள் இம்மூன்று வேளையும் மூன்று நாட்களிலும் நாங்கள் தைப்பூசத்தை கொண்டாடலாம். இம்மூன்று காலப்பிரமாணத்தில் கொண்டாட இயலாதவர்கள், முடியாதவர்கள் ஒரு நாளேனும் முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி வேண்டுதல் செய்து இவ்விரதத்தை சிறப்பாக அனுஷ்டிக்கலாம். இவ்விரதத்தை நாங்கள் அனுஷ்டித்த பின்பு palani பாத யாத்திரையாக செல்லும் வழமை உண்டு. இந்த விரதமானது எங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த கர்மாக்களை அகற்ற அகற்றிக் கொள்வதற்கு ஒரு சிறப்பான விரதமாக இது அனுஷ்டிக்கப்படுகிறது. இப்பொழுது நாங்கள் பூச நட்சத்திரத்தை பற்றி கதைப்போம். பூசம் என்றால் ஞானம் என பொருட்படும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுள் எட்டாவது நட்சத்திரமாக பூச நட்சத்திரம் காணப்படுகின்றது. இன்றைய நன்னாளிலே மூலிகை இலைகளை பறிக்கும் செயற்பாடு நடைபெறும். வள்ளற்பெருமானை அனுஷ்டிக்கும் ஒரு நன்னாளாகவும் இன்றைய நாள் காணப்படுகின்றது. தைப்பூச விரதத்தை நாங்கள் எவ்வாறு அனுஷ்டிக்கலாம் என்பதை நாங்கள் பார்ப்போம். இன்றைய இந்த இந்த வருடத்திற்குரிய தைப்பூசத்தில் உள்ள சிறப்பு என்னவென்றால் செவ்வாய்க்கிழமை வருகின்றது. ஆதலால் நாங்கள் சிவப்பு நிற பூக்களால் முருகப்பெருமானை பூஜிக்கலாம். பால், தயிர் போன்ற பூஜை பொருட்களை படைத்து பாலால் பாலபிஷேகம் போன்றவற்றை செய்தும் நாங்கள் வணங்கிக் கொள்ளலாம். ஆலயங்களுக்கு செல்ல இயலுமானவர்கள் ஆலயத்துக்கு செல்லலாம். ஆலயத்திற்கு செல்ல இயலாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் உள்ள முருகன் சிலையோ அல்லது படத்தையோ அல்லது முருகனது வேலையோ நீங்கள் பூஜிக்கலாம். பூஜித்து முருகப்பெருமானுடைய தேவாரங்களை பாடி அவர் நாமத்தை எங்கள் வாயால் உச்சரித்து அந்த நாளை சிறப்பிக்கலாம். அத்துடன் நீங்கள் அந்த நாளில் ஓம் எனும் முருகப்பெருமானுடைய பிரணவ மந்திரத்தை சொல்லுவது மிக மிக சிறப்பானதொன்றாகும். சி எலுமிச்சப்பழம், கல்லுப்பு போன்றவற்றை வாங்குதல் இந்நாளில் சிறப்பாகும். கல்லுப்பு உங்களுக்கே தெரியும், லக்ஷ்மி. ஆதலால் நாங்கள் லக்ஷ்மியையும் அந்நாளில் நாங்கள் நிறைவு கூறலாம். இந்நாளை சிறப்பான முறையில் கொண்டாடுங்கள். மற்றும் குருவாய் வந்தருள்வாய் குகனே என்ற பதிகத்திற்கு அமைய முருகப்பெருமானை நினைத்து பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.